புட்டுத் திருவிழா. மதுரையில் சிவபெருமான் சோமசுந்தர பெருமான் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பிட்டுக்கு மண் சுமந்த படலமும் ஒன்று. இந்நிகழ்ச்சி மதுரை நகரின் ஆரப்பாளையம் பகுதியிலுள்ள புட்டுத்தோப்பு பகுதியில் நடைபெற்றதாகும். முன்பொரு சமயம் அரிமர்த்தனன் ஆட்சி காலத்தில் மதுரை நகர் வெள்ளத்தால் பெரும் துன்பத்தை அடைந்தது. வெள்ளத்தை கட்டுப்படுத்த எண்ணிய பாண்டிய மன்னன் வீட்டுக்கொரு கூலியாளாக கூட்டி அவரவர் எல்லைக்குட்பட்ட பகுதிகளை விரைவாக அடைத்து விடுமாறு அமைச்சர்களிடம் கூறினார். அமைச்சரின் வேண்டுகோளுக்கு இணங்க மக்கள் மண்ணை வெட்டி மரத்தை கொண்டு கரையை பலப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். மதுரைக்கு தென்கிழக்கே வந்தி என்ற கிழவி பிட்டு விற்று தனியாளாக வாழ்ந்து வந்தாள். இவள் சிவபெருமானின் தீவிர பக்தை. சிவபெருமானை நோக்கி தனக்கு ஒரு கூலியாள் வேண்டுமென்று அழுது வேண்டினாள். சிவபெருமானும் அவளது வேண்டுகோளுக்கு இணங்க அவரே அழுக்கு துணி உடுத்தி கூலியாளாக வந்தார். தனக்கு கூலியாக பிட்டை வாங்கிக் கொள்ள சம்மதித்தார். வேலை தொடங்குவதற்கு முன்பே பிட்டை கூலியாக வாங்கி சாப்பிட்டுவிட்டு இளைப்பாறினார். மன்னன் மந்திரிகளை அழைத்துக் கொண்டு வந்து பார்த்த பொழுது வந்தியின் பங்கு அடைபடாமல் இருப்பதைக் கண்டு வந்தியின் கூலியாளான சிவபெருமானை பொற்பிரம்பை கையில் எடுத்து முதுகிலே ஓங்கி அடித்தான். உடனே சிவபெருமான் கூடையுடன் மண்ணை கரையுடைப்பிலே கொட்டிவிட்டு மறைந்தருளினார். வெள்ளமும் தணிந்தது. இறைவன் முதுகிலே பட்ட பிரம்படி பாண்டிய மன்னன், மந்திரி, ஐம்பெரும் பூதங்கள், மேலும் ஈரேழு பதினாலு புவனங்கள் மீதும் பட்டது. அடிபட்ட அனைத்து உயிர்களும் கலங்கின, மயங்கின. அப்பொழுதுதான் இது கூடற் பெருமானின் திருவிளையாடல் என மன்னனுக்கு விளங்கியது. மன்னன் வந்தியை அழைத்து வர வேண்டினான். மன்னனுக்கு பயந்த வந்தி சிவபெருமானிடம் வேண்ட சிவபெருமான் வந்தியை விமானத்திலே அமர்த்தி சிவலோகம் அழைத்துச் சென்றார். நடந்த நிகழ்ச்சிகளைக் கண்டு வியந்து பார்த்துக் கொண்டிருந்த பாண்டிய மன்னன் அருகிலே வானத்திலிருந்து அசரீரி கேட்டது. செங்கோட்பாண்டியா, திருவாதவூரன் எனக்கும் என் அடியார்களுக்கும் தான் உன் பொருட்களை கொடுத்தான். அவன் ஆசை அனைத்தையும் விட்டெறிந்தவன். அவனை நீ துன்பப்படுத்தியது பொறுக்காமல்தான் நரிகளை பரிகளாக்கினோம். மீண்டும் பரிகளை நரிகளாக்கினோம். மீண்டும் நீ அவனை கொடுமைப்படுத்தியதால் வைகையிலே வெள்ளம் வரச் செய்தேன்.
திருவாத ஊரனை அவன் விருப்பப்படி நடக்குமாறு விட்டுவிடு என்றது அசரீரி. விண்ணிலிருந்து தெய்வத் திருமொழி கேட்ட பாண்டியன் பயமும் ஆச்சரியமும் அடைந்து திருவாதவூரனை தேடி இறுதியாக மதுரேசர் சன்னதியில் சிவயோகத்திலே அமர்ந்திருந்த மாணிக்கவாசகரைக் கண்டு மன்னிப்பு கேட்டான். மாணிக்கவாசகர் மன்னனை மன்னித்து சிவபெருமானின் பெருமைகளை விளக்கிவிட்டு தான் தில்லையம்பதிக்குப் போக அடியேனுக்கு ஆணையிட்டுள்ளதாக பாண்டிய மன்னனிடம் கூறிவிட்டு சோமசுந்தர பெருமானை வணங்கி விடைபெற்றுக் கொண்டு தில்லையம்பதி நோக்கி புறப்பட்டார்.